புயல் மற்றும் வறட்சி காலத்துல மரத்தை எப்படி பாதுகாக்கிறது? தென்னைக்கு புதுமண் போடலாமா? களிமண்ணுல மரம் வளருமான்னு சந்தேகமா இருக்கா? உங்கள் சந்தேகங்களுக்கு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உணவளிக்கின்ற விவசாய வர்க்கம் பட்டினியா இருக்கிறத மாற்றுவதற்கு தான் பசுமை பூமி அவதாரம் எடுத்து விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல ஒவ்வொரு விவசாயிகளையும் நம்ம தேடி போயிரு போயிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு புத்தம் புதிய தலைப்புல தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுக்காவில் மணக்காடுன்னு சொல்ற மணக்காடு
சார் பஞ்சாயத்தே மணக்காடு.
ஊராட்சி.
மணக்காடு அந்த இடத்துல இத மாதிரி லட்சக்கணக்கான விவசாயிகள் பசுமை பூமி நம்முடைய தோட்டத்துக்கு வரலன்னு என்று ஏங்கி கொண்டிருக்கிற இடத்துல இன்னைக்கு திரு மிஸ்டர் குண குணசேகரன் சார் அவங்களுடைய துணைவியார் எழிலரசி மேடத்தை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்ப ஐயா என்னென்ன விவசாயம் செய்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நெல் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
நெல் சாகுபடி.
சா சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது நான் பக்கத்து பக்கத்தில் எல்லோரும் தென்னம்பிள்ளை போட்டதுக்கு அப்புறம் நாங்களும் அந்த தென்னை த ஆமாம் பக்கத்தில் ஆமாம் ஆமாம் சாகுபடி தான், நெல் சாகுபடி உள்ள பூமி தான்.
ம் ஓ, பக்கத்துல இது வந்து நெல் போட்ட பூமி, எல்லாருமே தென்னையை போட்டுட்டாங்க.
ஆமாம் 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 தென்னை போட்டாங்க.
ம்
இது
ஆ
இனி நெல் சாகுபடி போட முடியாது.
அந்த கிடைக்கக்கூடாது, இனி போட முடியாது.
பக்கத்துல தென்னம்பிள்ளை போட்டதுனால.
ஓ, தென்னங்கன்று போட்டதுனால நம்ம நெல் சாகுபடி.
போட்டால் தான் சரியாக வரும். பக்கத்தில் உள்ளவங்க நமக்கு அலிமானம் தான் வருமா, திருப்பி அதை வந்து வருமானம் இல்லை இருந்தது அதான் உண்மையும் கூட.
ரெண்டாவது நெல்லுலையும் போதிய வருமானம் இல்லை.
நம்ம எவ்வளோ தான் பண்ணாலும் ஆமாம் வச்சுட்டாங்க.
அதனாலதான் எல்லாரும் சுத்தி தென்னையை வச்சுட்டாங்க. ஆனா நீங்க ஏன் தென்னையை வைக்காம லேட் பண்ணிட்டீங்க?
அது இந்த பூமிக்கு இன்னும் என்னமும் கரெக்டாக இருக்கா? அந்த தென்னைக்கு எடுபடுமா?
நெல் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம் சார்.
ம்
தென்னை வந்து வருமா? அந்த இடத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்
விவசாயத்தில் வந்து முடிஞ்சுட்டோம். இந்த தென்னையை வச்சா வருமா? பக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்க நம்ம பார்க்கும்போது அந்த
ஆ
மரம் காய்க்கல, நல்லா காப்பு வராங்கன்னா
மாதிரி காய்க்கு
ஆ
எங்களுக்கு ஒரு டவுட்டு,
காய்ப்பெல்லாம் குறவாக இருந்துச்சு.
ஆ
நெல் சாகுபடி பண்ணுவோமா இல்லை தென்னையை
அந்த டவுட்டில் வந்தோம். அந்த டவுட்டில்
ஆ
போடுவோமா?
இருந்தோன்னே அது மாதிரி சரி யாரை என்ன பிடிச்சி பார்க்கலாம்னு சொன்னால் உங்கள் மாதிரி ஆளுகளை யாராச்சும் தேடி பார்த்து இதை பற்றி கேட்போம்னு நினச்சி.
ஆ அது உங்க க பக்கத்திலே இருக்கிற பாருங்க பசுமை.
பக்கத்துல இருக்கு.
இப்ப இப்ப என்னென்ன செய்தா நல்லா இருக்கும், நம்ம விவசாய வர்க்கம் நம்முடைய குடும்பம் மேம்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை சார், ஒரு தென்னங்கன்று போட்டால் அது எப்படி வளர்ச்சி வரணும்னு சொல்லி உங்கள் மாதிரி ஆளுகளை வச்சு நம்ம பேச போகிறோம்.
ம்
அதில் எப்படி எங்களுக்கு நல்ல வருவாய் வருதோ அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணணுங்கிறது முடிவை நாங்கள் தேடிக்கிடணும்.
ம் ம் ஆனால் இதில் நம்ம மெயினாக வந்து தென்னை போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான் நாங்கள் இப்போ நினைக்கிறது. தென்னை போடணும் முடிவு பண்ணியிருக்கோம்.
தென்னை வருதான்னு நம்ம
தென்னம்பிள்ளைய
ஆமாம் வருதான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
வச்சு அது மூலமா தான் நாங்க வாழ்வாதாரத்தை வந்து ஈட்டிக்கணும் அப்படிங்கிறதுல
கண்டிப்பாக மேடம் வந்துட்டோம். வாழ்வாதாரம் மட்டும் என்ன, நீங்கள் மற்றவங்களுக்கு முன்னோடியாக, ஏன்னா பக்கத்தில் தென்னை மரம் போட்டு காய்க்கணும்னு சார் பதிவு பண்ணாரு.
இருக்கிறோம். ஆ ஆ
உங்க தென்னை மரத்தை பார்த்து அவங்களும்
அதுதான்
நாங்க முன்னோடியா இருக்கணும். பசுமை மொழியை தேடி வந்தனால நாங்க முன்னோடியா இருக்கோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி மேடம். இப்போ சார் முதல் வந்து ஒரே ஒரு விஷயத்த நான் மேடத்துக்கும் சாருக்கும் பதிவு பண்றேன்.
உலகத்திலேயே தென்னை மரம் அனைத்து வகையான கிளைமேட்டு, அதாவது வெயில் அதிகமாக இருக்கணும், அனைத்து விதமான உப்பு மண்ணா இருந்தாலும் சரி, நல்ல மண்ணா இருந்தாலும் சரி, களிமண்ணா இருந்தாலும் சரி, தண்ணி தேங்குற ஏரியாவா இருந்தாலும் சரி, எல்லா மண்ணிலையும் வளரக்கூடிய ஒரு பயிர் தான் தென்னை.
என்ன? ஆ.
இது அடிப்படை தான். இதுல நம்ம எப்படி தென்னங்கன்று நடணும், எப்படி பராமரிக்கிறத பற்றி நாம் ஃபர்ஸ்ட் நம்ம மண்ணை ஆய்வு செய்துக்கிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம்.
ஓடி போகிறோம்.
சரியா மேடம்?
சரி சரி.
தென்னை மரம் நல்லா வருமா வராதா, கொலை கொலையா காய்க்குமா, இப்போதான் நம்ம பார்க்க போறோம். ஆரம்பத்துல நீங்க இப்ப மண்ணு மேல அடிச்சிருக்கீங்க பாருங்க.
ஆமாம், அந்த மண்ணு தான்.
இந்த மண்ணு வந்து ஒரு நல்ல மண்ணு கிடையாது.
இல்லை,
நல்லா புரிஞ்சிருங்க. நீங்க அடிச்சிருக்கிற மண்ணு கண்டிப்பாக நல்ல மண்ணு கிடையாது.
நல்ல மண் இல்லை, கிடையாது.
அடுத்து உங்க வய மண்ணு, இதுதான் உங்களுடைய வயல் மண்ணுடைய மேல் மண்ணு.
ஆமாம், மேல் மண்.
இந்த மேல் மண்ணை அற்புதங்கள் நிறைந்த அற்புதமான மண்ணு,
ம்.
அற்புதங்கள் நிறைந்த அற்புதம்.
நிறைந்த
ஏன் ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா, ஒரு மண்ணை எடுத்து நீங்க இத மாதிரி பிடியும் போது, மண்ணை இத மாதிரி பிணியும் போது புட்டு மாதிரி வரணும், உடையும் போது உடையணும்.
உடைய
ரொம்ப அற்புதமான மண்ணு. அடுத்து இந்த அற்புதமான மண்ணு வந்து ஏறக்குறைய ஒரு அரை அடி தான் இருக்கு.
அவ்வளோதான் இருக்கு.
அரை அடிக்கு கீழே போனதும் மிரால வருது.
பரவாயில்ல.
இதை இங்கிலீஷ்ல லோமி சாயின்னு சொல்லுவோம். புரியுது என்ன மேடம்? இந்த லோமி, இந்த லோமி மண்ணுல தென்னங்கண்ணு வேர்கள் போகும்போது தென்னங்கண்ணு பழுக்க ஆரம்பிச்சிரும். தென்னங்கண்ணு ப்ராப்பரா வளராது. தென்னங்கண்ணு வந்து மூச்சு திணறி காய்ப்பு திறனை இழக்கிற தன்மை உள்ள மண்ணு தான் அடியில போக போக மண்ணினுடைய தன்மை மாறுது.
ஓ,
புரியுதுன்னா? அப்ப இந்த மண்ணு இயற்கையா எதுக்கு உள்ள உகந்த மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நெல் விவசாயத்துக்குள்ள மண்ணு தான்.
மண்ணு தான்
ஒரு வாய்க்கால் ஒன்று எடுத்து விட்டுருங்க, இது முக்கியம்.
எடுத்து விடணும்.
உங்க வாய்க்கால் பார்டர்ல ஒரு தென்னை மரத்தை வச்சுக்கிட்டு அந்த பார்டர் இருந்து மூணு அடி நாலு அடி தள்ளி ரெண்டு அடி இல்லாட்டி ரெண்டரை அடி அகலத்துல ரெண்டு அடி ஆழத்துல ஒரு வாய்க்கால்
வாய்க்கா பிடிச்சி
ரவுண்ட்லேயே.
ரவுண்டு. நல்லா புரிஞ்சிருங்க சார், இதுதான் முக்கியம். ஒரு வருஷம் நீங்க அந்த வர வரப்பு மட்டத்துக்கு மண்ணை மேடுபடுத்தி, இல்லாட்டி வாய்க்காலில் எடுக்கிற மண்ணை மேடுபடுத்தி பார்டர்ல ஒரு வருஷம் தென்னையை வச்சிருங்க.
வச்சு வச்சிருங்க. ஆ,
வச்சுட்டு இந்த பார்டர் எதுன்னு சொன்னா இதுல இருந்து ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி ஒரு ரெண்டு அடி அகலம், ஒரு ரெண்டு அடி ஆழம், ரொம்ப பெருசான போடக்கூடாது.
கீழே. ஆ, ஆ,
ரெண்டு அடி அகலம் ரெண்டு அடி ஆழத்துல ஒரு வாய்க்கால் வரப்பு ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து நாலு புறம் எடுத்து அந்த ட்ரைனேஜ் சேனல்ல கொண்டு விட்டுருங்க.
கொட்டுறணும். ஆ,
புரியுதுண்ணா சார்? இது முக்கியம்.
முக்கியம்.
அடுத்து என்ன செய்யறேன்னு சொன்னா, தோட்டத்தை நல்லா உழுதுருங்க.
உழுதம்.
ம். தோட்டத்தை நீங்க நல்லா சட்டி கலப்பை இதெல்லாம் போட்டு உழுது இந்த மழை காலத்துக்கு முன்னாடி ஒரு தடவை தக்க பூண்டை விதைங்க.
தக்க பூண்டு.
ம், தக்க பூண்டு, அதாவது இங்கிலீஷில் அதுக்கு பேரு செஸ்பேனியான்னு சொல்லுவோம். இந்த தக்க பூண்டு என்ன செய்யும்னு சொன்னா, அதுக்கு தண்ணி ரொம்ப வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை.
நீங்க நம்ம கடலை எப்படி உளுந்து விதைப்போம்னா அதே மாதிரி உள்ள பயிர் தான் தக்க பூண்டும்.
அந்த மாதிரி போடுற பயிர் தான்.
ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ.
ஒரு ஏக்கர்
அப்ப நமக்கு வந்து ஒரு ஒன்றரை மான்னு சொன்னா ஏறக்குறைய ஒரு அஞ்சு கிலோ போதும்.
அஞ்சு போதும்.
விதைச்சு விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட்டேன்னு சொன்னா அது நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளைக்குள்ள மஞ்சளா பூக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ அது மஞ்சா
இந்த மண் இந்த கருப்பா இருக்கு பாருங்க, இந்த மண்ணை போட்டு குழிய ரெண்டு அடியும் மூடிட்டோம்.
மூடணும்.
மண் பத்தாட்டு இந்த மண்ணை இந்த மேல் இந்த மண்ணை இந்த மேல் மண்ணை எடுத்து சரிச்சு எல்லாத்தையும் மூடிட்டோம்.
சரிச்சு விட்டுக்கலாம். ஆ
குழிய கம்ப்ளீட்டாக மூடிட்டோம்.
முடியாது.
நம்ம சொட்டு நீர் பாசனம் போடுறதில்லை, வாய்க்கால் பாசனம்.
இல்லை, வாய்க்கால் பாசனம்.
சொட்டு நீர் பாசனம் இல்லை, வாய்க்கால் பாசனம். நல்லா புரிஞ்சிருங்க. இப்போ சொல்கிறத விவசாயிகளை இந்த இடத்த நீங்கள் சரி பண்ணுனா எந்த விவசாயிகளும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த வீடியோவுக்கு உயர்திரு மிஸ்டர் குணசேகரன் சார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவர். உண்மையிலே அவர் ஏழ்மை வந்து அவருடைய மனதில் இல்லை, வாழ்க்கையில் அவர் கோடீஸ்வரன் தான்.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, bio potash, கோழி எரு, அக்ரி லைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெ.